எந்த கோவிலுக்கு சென்றால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும்? ஆயுள் பலம் அருளும் பரிகார தலங்கள்: அமிர்த கடேஸ்வரர் கோவில் திருக்கடையூர், யமனேஸ்வரமுடையார் கோவில் யமனேஸ்வரம் பரமக்குடி, காலகாலேஸ்வரர் கோவில் கோவில்பாளையம், சித்திரகுப்த சுவாமி கோவில் காஞ்சிபுரம், தண்டீஸ்வரர் கோவில் வேளச்சேரி, நீலிவனேஸ்வரர் கோவில் திருப்பைஞ்சீலி, வாஞ்சிநாத சுவாமி கோவில் வாஞ்சியம். ஆரோக்கிய வாழ்வு அருளும் பரிகார தலங்கள்: தன்வந்திரி கோவில் ராமநாதபுரம் கோவை, பவ ஔஷதீஸ்வரர் கோவில் திருத்துறைப்பூண்டி, பிரசன்ன வெங்கடேச பெருமாள் கோவில் குணசீலம், மருந்தீஸ்வரர் கோவில் திருவான்மியூர், மகா மாரியம்மன் கோவில் வலங்கைமான், வைத்தியநாத சுவாமி கோவில் மடவார் விளாகம் ஸ்ரீவில்லிபுத்தூர், வைத்தீஸ்வரன் கோவில். எதிரி பயம் போக்கும் பரிகார தலங்கள்: அங்காளம்மன் கோவில் மேல்மலையனூர், அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவில் பழைய வண்ணாரப்பேட்டை சென்னை, காலபைரவர் கோவில் கல்லுக்குறுக்கி கிருஷ்ணகிரி, காளமேக பெருமாள் கோவில் திருமோகூர், காளிகாம்பாள் கோவில் தம்புசெட்டி தெரு சென்னை, தட்சிணகாசி உன்மத்த காலபைரவர் கோவில் அதியமான் கோட்டை, தில்லை காளியம்மன் கோவில் சிதம்பரம், பிரத்யங்கிரா தேவி கோவில் ஐயாவாடி கும்பகோணம், மாசாணி அம்மன் கோவில் ஆனைமலை, முனியப்பன் கோவில் பி அக்ரஹாரம் தர்மபுரி, ரேணுகாம்பாள் கோவில் படவேடு, வெட்டுடையார் காளியம்மன் கோவில் கொல்லங்குடி. கடன் பிரச்சனை தீர்க்கும் பரிகார தலங்கள்: அன்னமலை தண்டாயுதபாணி கோவில் மஞ்சூர் ஊட்டி, கருமாரியம்மன் கோவில் திருவேற்காடு, சாரபரமேஸ்வரர் கோவில் திருச்சேறை கும்பகோணம், சிவலோக தியாகர் நல்லூர் பெருமணம், ஆச்சாள்புரம் சீர்காழி, திருமலை திருப்பதி ஸ்ரீனிவாச பெருமாள் கோவில் திருமலை. கல்வி வளம் பெருக அருளும் பரிகார தலங்கள்: கரிவரதராஜ பெருமாள் கோவில் மாதவரம் சென்னை, தேவநாத சுவாமி கோவில் திருவகீந்திரபுரம் கடலூர், மகா சரஸ்வதி அம்மன் கூத்தனூர் பூந்தோட்டம், வரதராஜ பெருமாள் கோவில் செட்டி புண்ணியம். குழந்தை பேறு அருளும் பரிகார தலங்கள்: ஏகாம்பரநாதர் கோவில் காஞ்சிபுரம், சங்கர ராமேஸ்வரர் கோவில் தூத்துக்குடி, சிவசுப்பிரமணிய சுவாமி கோவில் குமாரசாமி பேட்டை தர்மபுரி, தாயுமான சுவாமி கோவில் மலைக்கோட்டை திருச்சி, பாலசுப்பிரமணிய கோவில் ஆயக்குடி தென்காசி, மயூரநாத சுவாமி கோவில் பெத்தவநல்லூர் ராஜபாளையம், முல்லைவனநாத சுவாமி கோவில் திருக்கருகாவூர், நச்சாடை தவிர்த்தருளிய சுவாமி கோவில் தேவதானம் ராஜபாளையம், விஜயராகவ பெருமாள் கோவில் திருப்புட்குழி. குடும்பத்தில் ஒற்றுமை அருளும் பரிகார தலங்கள்: அகஸ்தீஸ்வரர் கோவில் வில்லிவாக்கம், அர்த்தநாரீஸ்வரர் கோவில் திருச்செங்கோடு, அங்காளம்மன் கோவில் முத்தனம்பாளையம் திருப்பூர், கல்யாண விகிர்தீஸ்வரர் கோவில் வெஞ்சமாங்கூடலூர், சங்கர நாராயண சுவாமி கோவில் சங்கரன் கோவில், நவநீத சுவாமி கோவில் சிக்கல், பள்ளிகொண்டீஸ்வரர் கோவில் ஊத்துக்கோட்டை சுருட்டப்பள்ளி, மணிகடா ஹத்தையம்மன் நாகராஜா கோவில் மஞ்சக்கம்பை, மாரியம்மன் காளியம்மன் கோவில் ஊட்டி, லட்சுமி நரசிம்மர் கோவில் பரிக்கல்.
வக்காளியம்மன் கோவில் உறையூர், தலசயன பெருமாள் கோவில் மாமல்லபுரம். செல்வ வளம் அருளும் பரிகார தலங்கள்: அனந்த பத்மநாப சுவாமி கோவில் அடையாறு, அஷ்டலட்சுமி கோவில் பெசன்ட் நகர் சென்னை, கைலாசநாதர் கோவில் தாரமங்கலம், பக்தவச்சல பெருமாள் கோவில் திருநின்றவூர், மாதவ பெருமாள் கோவில் மயிலாப்பூர். திருமண தடைகள் நீக்கும் பரிகார தலங்கள்: உத்வாகநாத சுவாமி கோவில் திருமணஞ்சேரி, கல்யாண பசுபதீஸ்வரர் கோவில் கரூர், கல்யாண வெங்கட்ராமண சுவாமி கோவில் தாந்தோன்றிமலை, கைலாசநாதர் கோவில் தாரமங்கலம், சென்னமல்லீஸ்வரர் கோவில், சென்ன கேசவ பெருமாள் கோவில் பாரிமுனை, பட்டீஸ்வரர் கோவில் பேரூர் கோவை, நித்திய கல்யாண பெருமாள் கோவில் திருவிடந்தை, வரதராஜ பெருமாள் கோவில் நல்லாத்தூர், விழிநாதேஸ்வரர் கோவில் திருவேலிமழலை. தீவினைகள் அகன்றிட அருளும் பரிகார தலங்கள்: காலபைரவர் கோவில் குண்டடம், காளிகாம்பாள் கோவில் தம்புசெட்டி தெரு சென்னை, குறுங்காலீஸ்வரர் கோவில் கோயம்பேடு, சரபேஸ்வரர் கோவில் திருபுவனம், சிங்காரத்தோப்பு முனீஸ்வரர் கோவில் நடுப்பட்டி மொரப்பூர், பண்ணாரி மாரியம்மன் கோவில் பண்ணாரி. நிலம், வீடு, மனை அமைந்து சங்கடங்கள் தீர அருளும் பரிகார தலங்கள்: அக்னீஸ்வரர் கோவில் திருப்புகலூர், தீர்த்தகிரீஸ்வரர் கோவில் தீர்த்தமலை அரூர், பூவராக சுவாமி கோவில் ஸ்ரீமுஷ்ணம், வராகீஸ்வரர் கோவில் நாமல் காஞ்சிபுரம். நோய் நொடிகள் தீர்க்கும் பரிகார தலங்கள்: இருதயாலீஸ்வரர் கோவில் திருநின்றவூர், தோரணமலை முருகன் கோவில் தோரணமலை, பண்ணாரி மாரியம்மன் கோவில் பண்ணாரி, மருந்தீஸ்வரர் கோவில் திருவான்மியூர், வீரராகவர் கோவில் திருவள்ளூர், விழிநாதேஸ்வரர் கோவில் திருவீழிமழலை, வைத்தியநாத சுவாமி கோவில் மடவார் விளாகம் ஸ்ரீவில்லிபுத்தூர். பெண்களின் பிரச்சனைகளுக்கு தீர்வு அருளும் பரிகார தலங்கள்: தாயுமான சுவாமி கோவில் மலைக்கோட்டை திருச்சி, பாதாள பொன்னியம்மன் கோவில் கீழ்ப்பாக்கம் சென்னை, மகாதேவர் கோவில் செங்கனூர். முன்னோர் வழிபாட்டிற்கு உகந்த பரிகார தலங்கள்: சங்கமேஸ்வரர் கோவில் பவானி, மகுடேஸ்வரர் கோவில் கொடுமுடி, வரமூர்த்தீஸ்வரர் கோவில் அரண்வாயல் கவரப்பேட்டை, வீரராகவர் கோவில் திருவள்ளூர், ராமநாத சுவாமி கோவில் ராமேஸ்வரம், திருப்பள்ளி முக்கூடல் குருவிராமேஸ்வரர் கோவில் திருவாரூர், காசி விஸ்வநாதர் பாபநாசம் திருநெல்வேலி மாவட்டம், சொரிமுத்து ஐயனார் கோவில் பாபநாசம் திருநெல்வேலி மாவட்டம்.